Karunai Kadal அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வியாழக்கிழமை 12ஆம் தேதி மதியம் 1 மணிக்கு மேலே நம்ம இந்த வீடியோ கிளிப்பிங் ரெக்கார்ட் பண்ணியிருக்கோம். நான் பகல் பொழுதில் நம்மளுக்கு இந்த பிரசாதங்கள் அண்டு கோயிலில் ஒர்க் இருந்ததுனால கிளிப்பிங் வந்து 1 o'clock மேலே நம்ம ரெக்கார்ட் பண்ணதை காமிச்சிருக்கோம். இன்றைக்கி பொது தரிசனம், 100 ரூபா தரிசனம் அண்டு முதியோர் வரிசைகள்லாம் ஓரளவுக்கு ஒரு 2 மணி நேரங்கள் வெயிட் பண்ணி தரிசனம் பண்ணிக்கிற அளவுக்கு தான் பகல் பொழுதில் கூட்டம் இருந்தது. அண்டு கிளிப்பிங் ரெக்கார்ட் பண்ண டைம் 1 மணிக்கு மேலே 100 ரூபா லைனில் உள்பக்கமாக இருந்த அந்த 4 வரிசையுமே ஃபுல்லாகி வெளியில் ஒரு லைன் வரைக்கும் தரிசனத்துக்கு பக்தர்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மதியம் ஒரு 3-4 மணிக்கு மேலே தரிசனத்துக்கு வந்தீங்கன்னா 1 ஹவருக்குள்ளே நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிற மாதிரியான கூட்டம் இருக்கும். சீனியர் சிட்டிசன்லேயுமே கூட்டம் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமான அளவு தான் இருக்குது. கோயில் பிரசாதங்கள் வாங்க ஸ்க்ரீனில் இப்போ தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் பிரசாதங்களை நீங்கள் வாங்கிக்கலாம். என்றும் அன்புடன் உங்கள் கருணைக்கடலின் குரலாக நான் சரவணன்.